இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை அறிவிக்கிறேன். கர்த்தராகிய ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். அவருடைய அழைப்பு மாறாத அழைப்பு. தேவனுடைய பிள்ளையை கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், நானும் நீங்களும் தேவனால் அழைக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். தேவன் சொல்லுகிறார், யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்தை வாசித்தோமானால், பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. தேவன் நம்மை அழைக்கிறார், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. என கண்பான தெய்வ பிள்ளையே, என்றைக்காவது ஒரு நாள் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த மெய்யான தெய்வத்தை நீ அறிந்த அவரிடத்தில் வந்திருப்பாயனால் உன்னை கர்த்தர் கைவிடுவதே இல்லை. என கண்பான தெய்வ பிள்ளையை, வேதம் சொல்லுகிறது, மத்தேயு பதினொன்று இருபதிலே வாசிக்கும் பொழுது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லாரும் என்னிடத்துக்கு வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன். எத்தனை ஒரு அன்பான ஒரு இன்விடேஷன் தெய்வ பிள்ளையே. கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு அழைப்பு மகிமையான அழைப்பு. நான் உன்னிடத்தில் இளைப்பாறுதலை காண விரும்புகிறேன். நீ கர்த்தரிடத்தில் வருவாயனால் அலைந்து திரிகிற உன் வாழ்க்கை, அலைந்து திரிகிற உன் கால்கள் நிலைப்படுத்தப்படும். இந்த காலை வேளையிலே சொல்லுவோம், கர்த்தாவே, இந்த குறிப்பின் பிரகாரமாக, இந்த வார்த்தையின் பிரகாரமாக நீர் எங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. இந்த தேவனிடத்தில் வந்தால் உனக்கு கிடைக்கிற ஆசீர்வாதங்கள் என்ன? எத்தனையோ ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். முதலாவது நாம் பார்த்தோம் என்று சொன்னால், கர்த்தரிடத்தில் வரும் பொழுது அவர் சொல்லுகிறார், அவரிடத்தில் வந்தால் நமக்கு சகாயம் உண்டு. ஓசியாவின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசித்தோமானால், இஸ்ரவேலே, நீ உனக்கு கேடு உண்டாக்கி கொண்டாய், ஆனாலும் என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு. கர்த்தரிடத்தில் நீ வரும் பொழுது கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற உங்களுக்கு நீ கர்த்தரிடத்திலே வருவாயானால், அவரிடத்திலே நீ வரும்பொழுது அவர் உன்னை புறம்பே தள்ளாத தேவன் சொல்லுகிறார், நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன். எத்தனை ஒரு அருமையான ஒரு ஆசீர்வாதம் தேவனுடைய பிள்ளையை சிந்தித்து பாருங்கள். அவர் நமக்கு கர்த்தர் கொடுக்கிற முதல் ஆசீர்வாதமே நம்முடைய வாழ்க்கையிலே சகாயம். நமக்கு உதவி செய்வார், நமக்கு நன்மை செய்வார். சிந்திச்சு பாருங்க, இந்த உலகத்திலே யாருமே அப்படி நம்மை அழைக்க முடியாது. கர்த்தர் என்னிடத்திலே வா, உன்னுடைய என்ன பலவீனமாக இருந்தாலும், என்ன குறை இருந்தாலும், உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை பாவங்கள் இருந்தாலும், நீ அவைகளை என்னிடத்திலே கொண்டு வரும் பொழுது என் ரத்தம் உன்னை சுகமாக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உனக்கு விடுதலை கொடுக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளையை கர்த்தரிடத்தில் வந்த ஒருவனையும் கர்த்தர் தள்ளுவதே இல்லை. நாம் உதாரணத்தை புதிய ஏற்பாட்டிலே நாம் வாசிக்கும் பொழுது, ஒரு தகப்பனுக்கு ரெண்டு குமாரர்கள் இருந்தார்கள். அதிலே ஒருவன் தன் ஆஸ்தியை எடுத்துக்கொண்டு போய் தூர இடத்தில் அவை எல்லாவற்றையும் அழித்து விட்டு, வேசிகளுக்கும் தாசிகளுக்கும் அவைகளை அழித்து விட்டு அவன் திரும்பி வந்த பொழுது தகப்பன் ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லை.
அவனுக்கு சகாயம் செய்தார். அவனை அழைத்து கொண்டு வந்து அவனுக்கு வஸ்திரத்தை கொடுத்து, அவன் பாதரட்சைகளை கொடுத்து, அவனுக்கு முத்திரை மோதிரத்தை கொடுத்து தன் குடும்பத்தில் ஒருவனாக சேர்த்து கொண்டார். எனக்கு அன்பான தேவ, அப்படிதான் நீ எங்கோ அலைந்து பாவத்தில் விழுந்திருக்கிற உன்னை தேடி வந்த இயேசு சொல்லுகிறார், என்னிடத்தில் வருவாயனால் நான் உனக்கு இளைப்பாறுதலை மாத்திரம் அல்ல, உனக்கு ஒரு விடுதலையும் தந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உனக்கு சகாயம் பண்ணுகிறவர் கர்த்தர். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, எந்த விளைவை விழுந்திருந்தாலும் பயப்படாதே, எழுந்து கர்த்தரை நோக்கி வா. அந்த கெட்ட குமாரனை போல நானும் நீங்களும் தேவனிடத்தில் திரும்பி வரும் பொழுது இந்த ஆண்டவர் நமக்கு சகாயம் செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். நம்முடைய குறைகளை கர்த்தர் மன்னித்து நம்முடைய இரத்தத்தால் நம்மை கழுவி நம்மை நீதிமானாய் மாற்றுகிற ஒரு பெரிய கிருபை நம்முடைய தேவனிடத்திலே உண்டு. ஆகவே அவரிடத்திலே வருவோம். என்ன குறை இருந்தாலும் அவரிடத்திலே கொண்டு வந்து கொடுப்போம். அவர் எல்லாவற்றையும் மாற்றி கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் யாவையும் நமக்காக கர்த்தர் யாவையும் செய்து முடித்திருக்கிறார். அருமையான தேவப்பிள்ளை, இந்த காலையில் இந்த நம்பிக்கையோடு வா. உன்னிடத்திலே கர்த்தர் சகாயம் பண்ண விரும்புகிறார். உன்னை புறம்பே தள்ளுவதில்லை. உனக்கு நன்மை செய்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த நம்பிக்கையோடு இந்த காலை வேளையிலே கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். கர்த்தாவே, உம்மிடத்தில் வந்திருக்கிறேன், என்னை குணமாக்கும். ஆகவே கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் மகா இரக்கமும் அன்பும் உள்ள நல்ல தேவனே, இந்த கால வேளைக்காய் உமக்கு நன்றி. ஆண்டவரே, மாறாத கிருபைக்காய் ஸ்தோத்திரம். என்னிடத்தில் வருகிறவரை நான் புறம்பே தள்ளுவேன் என்று சொன்ன தேவன், நீர் எங்களை எடுத்து பயன்படுத்தி பாவித்து கர்த்தாவே உம்முடைய கிருபைகள் நடத்தும்படி ஜெபிக்கிறேன். சகலத்தையும் பொறுப்பேற்றுக்கொள்ளும், ஆசீர்வதி மகிமைப்படுத்தும். தொடர்ந்து உம்முடைய கரம் இருக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.